வணக்கம், நான் உங்கள் அமுதா சுந்தர், அக்குபஞ்சர் மற்றும் ஆல்டர்னேட் தெரபிஸ்ட். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் wheezing ஏன் வெயில் காலத்தில் அதிகமாக வருது அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். நம்ம கேள்விப்பட்டிருப்போம், இந்த குளிர்காலம் வந்தாலே பனி வந்தாலே எனக்கு வந்து தும்மலாக வந்துடுது, அதுக்கடுத்து எனக்கு wheezing வந்துடுது அப்படின்ட்டு. அதே மாதிரி ஸ்ட்ரெஸ் ஆனாலும் wheezing வரும். அதை பற்றி ஒரு வீடியோ நான் போட்டிருக்கேன். இப்போ நம்ம இந்த வெயில் காலத்தில் ஏன் வருது அப்படிங்கிறதுக்கு ஒரு டீட்டெயில் வீடியோ தான் இது. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் உங்களுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான சில டெக்னிக்ஸ் இருக்க போது, அதாவது wheezing வர்றப்போ எப்படி அதை இம்மிடியேட்டாக கண்ட்ரோல் பண்ணலாம் அப்படிங்கிறதும் இருக்க போது, அண்ட் வீசிங்காக காரணங்கள் ஏகப்பட்டது இருக்குது. ஸோ எல்லாருக்கும் அதில் மேலோட்டமாக தெரிகிறது வந்து நிறைய மியூக்கஸ், சளி நிறையா சேர்ந்து அந்த மூச்சுக்குழலை வந்து சுருங்கிடுது. ஸோ அதனால மூச்சு விட சிரமமாகும் போது அந்த ஒரு சத்தத்தோட ஒரு இளைப்பு வருது, மூச்சிறைப்பு வருது. ஸோ அதுதான் wheezing அப்படிங்கிறது ஜென்ரலாக தெரியும். ஸோ அப்போது அந்த ஃபுல் ரூட் காஸ் நம்ம வந்து அவங்களுக்கு ஏன் வந்து இம்யூன் சிஸ்டம் லோவாக இருக்குது, ஏன் வந்து அடிக்கடி சளி பிடிச்சி நிறையா சளி வந்து சேர்ந்துருக்கு, இதை வெளியேற்றுறதுக்கான ஒரு பெர்மனன்ட் ரெமெடியும் இருக்க போது. அதே சமயத்தில் wheezing அப்போது வருது, ரொம்ப கஷ்டப்பட்டு மயக்க நிலை வரைக்கும் போகிறாங்க. ஸோ அப்படி மயக்கம் வரைக்கும் போகிறவங்கள உடனடியாக எப்படி எந்திரிக்க வைக்கிறது, அவங்க எழுந்திருந்ததுக்கு அப்புறமா அவங்களுக்கு என்ன ஒரு பானம் கொடுத்தாலோ இல்லை என்ன அக்குபஞ்சர் பாயிண்ட்ஸ் கொடுத்தாலோ அவங்க வந்து அந்த வீசிங்கை கண்ட்ரோல் பண்ண முடிஞ்சு அடுத்த நார்மல் நிலைமைக்கு வர முடியுங்கிறத பற்றின ஒரு டீட்டெயில் விஷயங்களும் இந்த வீடியோவில் இருக்க போகுது. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். ஸோ ஓகே, ஃபர்ஸ்ட் நான் சொன்ன மாதிரி நான் ஏற்கனவே ஸ்ட்ரெஸ் ஆனோடனே ஏன் வருதுன்றதுக்கு போட்டிருக்கேன் இல்லையா? ஸோ அதே கிட்டத்தட்ட அதே கான்செப்ட் தான். ஏன் இந்த வெயில் காலம் ஆனால் தாங்க முடியல, ஸோ உடலுக்கு தாங்க முடியாத ஒவ்வாத எந்த ஒரு விஷயமும் நடக்கும்போது அது ஸ்ட்ரெஸ் தான். ஸோ அப்போது ஃபிசிக்கலாக நான் அப்போ சொன்னது இமோஷ்னல், இப்போ சொல்கிறது ஃபிசிக்கல். நம்மளுக்கு உடல் ரீதியாக அதிகமான அந்த ஒரு வெப்பம் வந்து நம்ம உடலுக்கு ஒரு ஸ்ட்ரெஸ். அவங்களுக்கு wheezing இருக்கிறவங்களுக்கு அது ஸ்ட்ரெஸ்ஸாக அப்படி ஸ்வெட் ஆகி அவங்களுக்கு ரொம்ப வியர்வை வர்றவங்களா இருந்ததுன்னா அது அவங்களோட உடம்புக்கு ஒரு ஸ்ட்ரெஸ். ஸோ உடனே ஸ்ட்ரெஸ் ஆன உடனே நம்ம உடம்புல என்ன பண்ணோன்னா அட்ரினல் அப்படிங்கிற ஒரு சுரப்பி இம்மிடியேட்டாக அவங்களுக்கு கார்டிசால், ஏன்னா அவங்கள அவங்க அந்த உடம்பை பொறுத்த வரைக்கும் ஒரு மெக்கானிசம் தான். எத் எதுனாலும் ஒரு ஸ்ட்ரெஸ். ஸோ ஸ்ட்ரெஸ் ஆனோடனே அதை தாங்கிறதுக்குரிய சக்தி வேணும், அதுக்குரிய எனர்ஜி வேணும். அப்படிங்கிறதுனால ஆட்டோமேட்டிக்காக அட்ரினல் வந்து கார்டிசால் அப்படிங்கிற ஒரு ஹார்மோனை தூண்டினதுக்கப்புறம் நம்மளோட இருதயம் என்ன பண்ணும் அப்படின்னா ரத்தத்தை வந்து அதிகமாக பம்ப் பண்ண ஆரம்பிக்கும். ஏன்னா அவங்களுக்கு வந்து எனர்ஜி வேணும். ஏதோ ஒரு ஸ்ட்ரெஸ் நடந்துருச்சு. ஸோ அவங்க நம்ம நிறைய கேள்விப்பட்டிருப்போம், ஒரு ஃப்ளைட் அண்ட் ஃபைட் மோடுக்கு போயிருப்பாங்க. ஸோ அதாவது அவங்க வந்து ஒரு அதிலிருந்து தப்பிக்கணும், ஏதோ ஒன்று பண்ணி அந்த ஒரு ஸ்ட்ரெஸ்ஸான சூழ்நிலையிலேருந்து தப்பிக்கிறதுக்காக அவங்க இருதயமும் வந்து அதிகமாக அந்நேரம் துடிக்க ஆரம்பிக்கும். ஸோ பிபி ஆட்டோமேட்டிக்காக ஹையாக ஆரம்பிக்கும். ஆனால் மூச்சு அதிகமாக வாங்க ஆரம்பிப்பாங்க. ஸோ நம்ம நினைப்போம் மூச்சு விட சிரமப்படுறாங்க அப்படின்னு நம்ம நினைப்போம். அஃப்கோர்ஸ் உள்ளே வந்து அந்த குழாய்கள் ஆல்ரெடி அவங்களுக்கு சுருங்கி இருக்கிறதுனால இந்த ஒரு ஸ்ட்ரெஸ்ஸை தாங்க முடியாமல் கொஞ்சம் மூச்சு விட சிரமப்படுறாங்க. ஆனால் அந்நேரம் அவங்கள நல்லா கவனித்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து வேகமாக மூச்சு விடுவாங்க. பட் நம்ம நினைக்கிறோம் மூச்சு விட கஷ்டப்படுறாங்கன்னு. ஆனால் அவங்களோட மூச்சு அதிகமாக தான் இருக்குமே தவிர குறைவாக இருக்காது. ஸோ இதை தான் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா போர் எஃபெக்ட் அப்படின்னு ஒரு ஒரு ரிசர்ச் இருக்குது. ஸோ அந்த ஒரு ஸ்டடி படி அந்நேரம் அவங்க வந்து மூச்சு அதிகமாக தான் விடுறாங்க. ஸோ அவங்களுக்கு ரத்தத்தில் ஆக்சிஜன் வந்து கலக்கலை. ஆனால் அவங்க அதிகமாக மூச்சு விடுறதுனால ஆக்சிஜன் நிறையா எடுக்கிறாங்க. ஸோ இப்போ எடுத்தும் ஏன் அவங்களோட ரத்தத்தில் கலக்கலை அப்படிங்கிறது தான் இந்த இடத்துல ஒரு கீ பாயிண்ட். அதுதான் அந்த போர் எஃபெக்ட்னு சொல்கிறாங்க. ஸோ அதுக்கு தான் அடுத்து நீங்கள் உடனே ஒரு பஃப் அடித்து அந்த ஒரு இரைப்பை வந்து சரி பண்ணுறோம். ஸோ அதை இயற்கை முறையில் பண்ணலாம். ஏன் மொதல் அந்த ஓட்டு இவ்வளோ ப்ரீத் பண்ணுறாங்களே, வேகமாக மூச்சு எடுக்கிறாங்களே, ஆனாலும் அவங்களுக்கு ஏன் வந்து ஓட்டு கிடைக்கல, ஆக்சிஜன் ரத்தத்தில் இல்லை? இந்த இடம்தான் எல்லாரும் தப்பாக புரிதல். அவங்க நிறைய ஆக்சிஜன் இருக்குது அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். இல்லை, ரத்தத்தில் ஓட்டு கலக்கல. அப்போ எங்கே போகுது? வேகமாக மூச்சு விடுறாங்களே, ஓட்டு தான் நிறைய எடுக்கிறாங்களே, வெளியிலேருந்து காற்று நிறைய எடுக்கிறாங்க அப்படி அப்படின்னு தான் செய்வாங்க. ஸோ அப்போ ஓட்டு நிறையா இருக்குது. ஆனால் என்ன கிடைக்கலன்னா அவங்களுக்கு கார்பன் டை ஆக்சைடு அந்த டைம் கிடைக்கல. நம்ம நினைக்கிறோம் கார்பன் டை ஆக்சைடு கரியமில வாயு வந்து ஒரு வேஸ்ட் வாயு, அது வெளியேற்றுறதுக்கு மட்டும்தான், உடம்புல எந்த விதமான உபயோகமும் இல்லைன்னு. அப்படி இல்லை, உடம்புல கார்பன் டை ஆக்சைடு இருந்தால் மட்டுமே வெளியிலேருந்து எடுக்கிற காற்று ரத்தத்தில் ஹீமோக்ளோபினோட கனெக்ட் ஆகி உடம்பு ஃபுல்லாக ஆக்சிஜனாக போக முடியும். ஸோ சிஓ டூ வேணுங்கிறத தான் இந்த போர் பிஓஆர்இ போர் அப்படிங்கிற ஸ்டடீஸ் சொல்லுது. அப்போது இப்போ நான் ஏன் இந்த எக்ஸ்பிளனேஷன் உங்களுக்கு கொடுக்குறேன் அப்படின்னா, அந்த wheezing வரும்போது நம்ம நினைக்கிறோம் அவங்களுக்கு வந்துட்டு காற்று தான் இன்னும் வேணும், காற்று தான் வேணும்னு நினைக்கிறோம். அது இல்லை, அதுக்கு ஆப்போசிட்டான சிஓ டூ வேணுங்கிறது தான் இந்த இடத்துல உண்மை. ஸோ நான் இதை சொன்னால் உங்களுக்கு உடனே உங்களுக்கு ரெமெடி கூட உங்களால் கண்டு உங்களாலேயே அதை வந்து கண்டுபிடிக்க முடியும். ஸோ அந்த ஒரு ரெமெடி நான் கொடுக்குறேன். அதோடு சேர்த்து அக்குபஞ்சர் புள்ளிகளும் நான் சொல்கிறேன். ஸோ அப்போ அவங்க பெருமூச்சு வாங்குறாங்க இல்லையா? ஸோ அப்போ நீங்களாவே இது வந்து மொத உங்களோட நீங்கள் என்ன பண்ணணும் செல்ஃபாக அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. ஸோ உங்களுக்கு அப்படி ஒரு wheezing வருது அப்படின்னா ஜஸ்ட் உங்களால் எவ்வளோ நேரம் ஒரு ஒரு பத்து செகண்டாவது உங்களால் மூச்சை ஹோல்ட் பண்ண முடியுமான்னு பாருங்கள். அதாவது உங்களோட மூச்சை இப்படி இழுத்து பிடி நல்லா உங்கள் ரெண்டு கை வச்சு wheezing வர்றப்ப அப்படின்னு நல்லா மூக்கை வந்து அடைச்சி உங்களால் ஹோல்ட் பண்ண முடிகிற வரைக்கும் ஹோல்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் உங்கள் மூச்சு விட்டீங்கன்னா அந்த மூச்சு நீங்கள் அடக்கிற நேரம் உங்களுக்கு உள்ள லங்ஸ்குள்ளே கார்பன் டை ஆக்சைடு கலெக்ட் ஆனதுக்கு அப்புறம்தான் உங்களுக்கு நீங்கள் அடுத்து எடுக்கிற மூச்சு உள்ளே போய் ரத்தத்தில் கலக்கும். அப்படி கலந்தாதான் ரத்தத்தில் உண்மையிலே ஆக்சிஜன் போகும். அதுக்கப்புறம் எல்லா உட எல்லா ஆர்கன்ஸ்க்கும் அது போக ஆரம்பிக்கும். ஸோ அப்போ உங்களுக்கு மயக்க நிலை வந்து வராது, உங்களோட ஹார்ட் பீட் அடுத்து குறைய ஆரம்பிக்கும். ஸோ இதுதான் ஒரு தற்காப்பு கலை, முதல் உதவி நீங்களாக பண்ணிக்கிற ஒரு விஷயம். ஸோ ஃபஸ்ட்டு அந்த மூச்சை கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நான் சொல்கிற ஒரு பானத்தை நீங்கள் நீங்கள் வந்து சுயநினைவுக்கு வந்துடுவீங்க, நீங்களாவே எடுத்துக்கலாம். என்ன அப்படின்னா எப்பயுமே இந்த மாதிரி weezing problem இருக்கிறவங்க வீட்டில் துளசி பொடி வச்சுக்கோங்க. ஏன்னா துளசிக்கு வந்து ரத்தத்தில் அந்த ஆக்சிஜனை கொண்டு போகிற தன்மை வந்து அவ்வளோ அருமையாக இருக்குது. ஸோ நீங்கள் கொஞ்சம் சுயநினைவு வந்ததுக்கப்புறம் நல்லா ஒரு இரநூறு எம்எல் தண்ணி எடுத்துகிட்டு அதில் வந்து ரெண்டே ரெண்டு உப்புக்கள், மஞ்சள் தூள், மிளகுத்தூள், அது கூட சேர்த்து நான் சொன்ன மாதிரி ஒரு அரை டீஸ்பூன் துளசி பொடி வந்து எடுத்துக்கோங்க. அதில் போட்டுருங்க. போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ரெண்டே ரெண்டு சொட்டு எலுமிச்சை பழம் சாறு ரெண்டே ரெண்டு சொட்டு போட்டு மிக்ஸ் பண்ணி இம்மிடியட்டாக நீங்கள் அதை குடிச்சிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த wheezing அட்வான்ஸ் கண்ட்ரோல் ஆயிரும். ஸோ உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும் wheezing அப்படிங்கிறது ஒரு சிம்டம்ஸ், அது வந்து ஒரு வியாதி கிடையாது. உங்களுக்கு உள்ள ஏற்கனவே ஆஸ்துமா ஆர் சைனஸ், இல்லை ரொம்ப அடிக்கடி சளி பிடிச்சி சளி நிறைய தங்கி மட்டும் இருக்கிறது, இல்லை இருமல் அதிகமாக இருக்கிறது, இது மாதிரி ஏதோ ஒரு பிரச்சனைகள், செரிமான குறைபாடு கூட சில சமயம் எதுக்களிப்பு இந்த மாதிரி பிரச்சனை இருக்கிறவங்களுக்கும் இந்த மாதிரி மூச்சு திணறல் வரும். ஸோ அப்போது இது மாதிரி ஏதோ ஒரு பிரச்சனை உங்கள் உடம்புல இருக்குது. இப்போது இந்த வெயில் காலத்தில் அந்த ஒரு ஸ்ட்ரெஸ் வந்து உங்களோட ஹார்மோன் இம்பேலன்ஸ் மாறி உங்களுக்கு ரத்த ஓட்டம் அதிகமாகி இந்த மூச்சு திணறல் வந்திருக்கு. ஸோ அப்போது இந்த wheezing பற்றி மட்டும்தான் நம்ம இந்த வீடியோவில் பேசுகிறோம். அப்போ அந்த அட்வான்ஸ் வர்ற அந்த wheezing அந்த ஒரு சிம்டம்ஸை நான் சொன்ன இந்த டெக்னிக்கும் நான் சொன்ன இந்த ஒரு ட்ரிங்க்கும் குடிச்சிங்கன்னா இம்மிடியேட்டாக நீங்கள் வீசிங்கை குறைச்சி உங்களோட நார்மல் நிலைமைக்கு நீங்கள் வந்துடலாம். அண்ட் இதுக்கு இதே மாதிரி wheezing அதிகமாக இருக்கும்போது இன்னும் ஹெல்ப் பண்ணுற அருமையான ஒரு விஷயம் வந்து ஒரு அரோமா பிளெண்டு. ஸோ அந்த அரோமா பிளெண்ட் வந்து இப்போல்லாம் ரோலானாலவே கிடைக்கிது. ஒரு பத்து சொட்டு அதில் வந்து தேங்காய் எண்ணெய் எடுத்துக்கோங்க. அதில் ரெண்டே ரெண்டு சொட்டு துளசி எசென்ஷியல் ஆயில், ரெண்டு சொட்டு ஜிஞ்சர் அதாவது இஞ்சி எசென்ஷியல் ஆயில், ரெண்டு சொட்டு ஃப்ரான்கின்சன்ஸ் எசென்ஷியல் ஆயில். இது மூணையும் நீங்கள் மிக்ஸ் பண்ணலாம். இது கூட ஒரு சொட்டு யூக்கலிப்டஸ் ஆயில் நீங்கள் வச்சுருந்தீங்கன்னா அதையும் ஒரு சொட்டு விட்டுக்கலாம். ஸோ இது அந்த நல்லா அந்த பிளெண்ட் ரோலான் மாதிரி வச்சுட்டு உங்களுக்கு உங்கள் பேக்லேயே வச்சுக்கோங்க. உங்களுக்கு wheezing வந்துடுது அப்படின்னா நீங்கள் அந்த மூச்சை அடக்கி அந்த நேரம் உங்களால் சப்போஸ் அந்த எக்ஸசைஸ் பண்ண முடியலன்னா கூட இமிடியேட்டாக இந்த இந்த ரோலான் எடுத்து நல்லா மூக்கு கிட்ட வச்சுட்டு அதை ஸ்மெல் பண்ணுங்கள். அந்த துளசிக்கு அந்த ஆக்சிஜனேட் ஏற்றம் கொடுக்கக்கூடிய பண்பு இருக்குது. அது உங்களுக்கு ரொம்ப அருமையாக வந்து உங்களை கொஞ்சம் அந்த வீசிங்லேருந்து திரும்புறதுக்கு வந்து ஹெல்ப் பண்ணும். ஸோ இதை மூணும் பண்ணலாம். ஓகே, இப்போது wheezing இருக்கிற ஒருத்தருக்கு அதுக்கு அடுத்து இருக்கிறவங்க பக்கத்தில் இருக்கிறவங்க செய்ய வேண்டிய முதலுதவியாகவும் இருக்கலாம். நீங்கள் கொஞ்சம் தெளிவாக தான் இருக்கீங்கன்னா நீங்களும் நான் சொல்கிற அக்குபஞ்சர் புள்ளிகளை தூண்டும் போது உங்களுக்கு wheezing அப்பையும் கண்ட்ரோல் ஆகும். அதே சமயத்தில் அடுத்தடுத்து நீங்கள் இந்த புள்ளிகளை தூண்டிகிட்டே இருக்கலாம் டெய்லி ஒரு தடவை. அப்போ உங்களுக்கு அந்த wheezing வர்றது குறையவும் ஆரம்பிக்கும். ஸோ அதில் ஃபஸ்ட்டு புள்ளி டியூ டுவெண்ட்டி. ஸோ இப் இங்கேருந்து இப்படி எடுத்துக்கோங்க, இங்கே ப்ரெஸ் பண்ணுங்கள், மூக்கிலேருந்து நேராக வரணும். ஸோ இதை நீங்கள் ஒரு மாதிரி இப்படி ஒரு மாதிரி wheezing வருதுனாலே நீங்கள் ஃபஸ்ட்டு தூண்ட வேண்டிய புள்ளி இதுதான். அடுத்து இந்த பெருவிரலில் இங்கே இந்த பக்கம் இந்த இந்த நம்ம கை உள்ளங்கை பக்கமாக பார்த்துருக்கிற நகைக்கண் கீழே இதை வந்து எல்யூ லெவன் சொல்லுவோம். இந்த இடத்த ப்ரெஸ் பண்ணி நல்லா அமுக்கி விடுங்க. உடனேவே உங்களோட மூச்சு வந்து நார்மல் நிலைமைக்கு வர்றதை நீங்கள் பார்க்கலாம். ஸோ இது வந்து எல்யூ லெவன், இது டியூ டுவெண்ட்டி. அடுத்து இங்கே இந்த காலர் போன் இங்கே ஒன்று இருக்கும் இல்லையா, ஸோ இதுக்கு கீழே ஜஸ்ட் அப்படி ஒரு ப்ரெஷர் கொடுங்க, உங்களுக்கு நல்ல பெயின் தெரியும். இதை இது வந்து லங்ஸோட ரொம்ப ஒரு முக்கியமான புள்ளி. ஸோ அதை தூண்டும் போதும் உங்களுக்கு அந்த மூச்சு திணறல் கட்டுப்படும். அண்ட் இந்த வெயில் காலத்தில் மெயினாக வர்ற அந்த வீசிங்க்கு பிசி சிக்ஸ் அப்படின்னு ஒரு அருமையான புள்ளி. ஏன்னா இது வந்து ஸ்ட்ரெஸ் கண்ட்ரோல் பண்ணுறது. நான் சொன்ன மாதிரி ஃபிசிக்கலாக உங்களுக்கு ஒரு ஸ்ட்ரெஸ் ரொம்ப ஸ்வெட்டாக இருக்குது, அதை உங்களால் தாங்க முடியல. ஸோ அந்த மாதிரி தாங்க முடியலை ஒரு ஸ்ட்ரெஸ் அப்படிங்கிற சுச்சுவேஷனில் இந்த பிசி சிக்ஸ் அப்படிங்கிற ஒரு புள்ளி ரொம்ப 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 அருமையாக ஹெல்ப் பண்ணும். அது ஈஸியாக நீங்களாகவே அதை அமுக்கலாம். கையில் இந்த மாதிரி நடுவிரலுக்கு நேர வாங்க, இது இந்த இடத்துல இன்டர்செக்ட் ஆகும். இங்கே இப்படி மூணு விரல் வச்சிங்கன்னா முடிகிற இடம்தான் பிசி சிக்ஸ். நான் அதோட லொக்கேஷனும் கொடுக்குறேன். இதை ப்ரெஸ் பண்ணாலே உங்களுக்கு எந்த விதமான மூச்சு திணறல் இருந்தாலும், எந்த பிரச்சனைனால கூட wheezing வந்திருந்தாலும் இம்மிடியேட்டாக உங்களால் ரெக்கவர் ஆக முடியும். ஸோ இப்போ நான் சொல்லியிருக்கிறது ஒரு பிளண்டு, ஒரு அக்குபஞ்சர் சில செட் ஆஃப் புள்ளிகள் நான் சொல்லியிருக்கேன், அண்ட் ஒரு பானம் சொல்லியிருக்கேன். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் வந்து wheezing இருக்கும்போது செய்ய வேண்டிய ரெமடிஸ் கொடுத்தாச்சு. ஸோ இனி உங்களுக்கு வீசிங்கே வராமல் இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு, அதாவது உங்களோட சளி பிரச்சனை, உங்கள் இம்யூனவே, உங்கள் இம்யூன் சிஸ்டம், உங்கள் எதிர்ப்பு சக்தியையே சரி பண்ணுறதுக்குரிய சில ட்ரிங்க்ஸ் வந்து நீங்கள் ரெகுலராக எடுத்துட்டிங்கன்னா அடுத்து வெயில் இல்லை, பனி இல்லை, எந்த ஒரு கிளைமேட் வந்தாலும் உங்களுக்கு இந்த wheezing வராமையே நீங்கள் தடுக்கலாம். அதாவது உங்கள் சளி பிரச்சனையிலேருந்து நீங்கள் விடுபடலாம். அதுக்கு நான் ரெண்டு பானம் சொல்கிறேன். மாறி மாறி ஒரு நாள் ஒரு நாள் ஒரு பானமும் இன்னொரு நாள் இன்னொரு பானமும் நீங்கள் மாறி மாறி எடுத்துகிட்டு வாங்க. ஒன்று, வெறுமனே உங்களுக்கு வீசிங்கை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு, உங்களோட இரத்த குழாய்களெல்லாம் ஸ்ட்ரென்தன் பண்ணுறதுக்குரிய ஒரு பானம். இன்னொன்று வந்து கம்ப்ளீட்டாக உங்களுக்கு நல்ல ஒரு இம்யூன் சிஸ்டத்தை ரைஸ் பண்ணுறதுக்குரிய ஒரு பானங்கள். அதில் நம்பர் ஒன் வந்து பீட்ரூட். ஸோ ஒரு ஒரு அரை பீட்ரூட் எடுத்துக்கோங்க. நல்லா தோல் நீக்கிடுங்க. அதை மிக்சியில் போட்டு அது கூட மஞ்சள் தூள், மிளகுத்தூள், கொஞ்சோண்டு உப்பு. ஸோ இது எல்லாத்தையும் போட்டு நல்லா மிக்சியில் அடித்து வடிகட்டி ஒரு நாள் குடிங்க. அதுக்கு அடுத்த நாள் ஒரு கைப்பிடி கருவேப்பிலை, ஒரு கைப்பிடி கொத்தமல்லி, தோல் நீக்கின இஞ்சி இந்த அளவுக்கு, அண்ட் அதுலேயும் மிளகும் மஞ்சள் தூள் போட்டுக்கோங்க. இது கூட ஒரு அரை நெல் பெரிய நெல்லிக்காயில் ஒரு அரை நெல்லிக்காய் மட்டும் சேர்த்து அடிச்சுக்கோங்க. ஸோ இதை கொஞ்சம் கூகுள் பண்ணி பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு இதில் விஷயத்தில் இருக்கிற எல்லா ஒரு விட்டமின் அண்ட் மினரல்ஸ் எல்லாமே உங்களோட எதிர்ப்பு சக்தியை தூண்டுற ஒரு விஷயமாகவும், உங்களோட இரத்த குழாய்களுக்கு ஸ்ட்ரென்தன் கொடுக்குற விஷயமாகவும், உங்களுக்கு வந்து எதிர்ப்பு சக்தியை நல்லாவே கூட்டுற ஒரு விஷயமாகவும் இருக்கும். அண்ட் அனிமிக்காக இருப்பீங்க கண்டிப்பாக. இந்த மாதிரி weezing problem இருக்கிறவங்க எல்லாருமே பார்த்தீங்க அப்படின்னா லோ, அவங்களுக்கு மித்த நேரம், அதாவது wheezing வர்றப்ப ஹை பிபிக்கு போவாங்க. ஆனால் மித்த நேரம் பார்த்தீங்க அப்படின்னா அவங்க கண்டிப்பாக லோ பிபி தான் இருக்கும். ஸோ இந்த அனிமிக்காவும் இருப்பாங்க. இது எல்லாத்தையும் இன்க்ரீஸ் பண்ணுற ஒரு விஷயம்தான் இந்த கருவேப்பிலை பானம். ஸோ இது ஒரு நாளும், அந்த பீட்ரூட் நான் சொன்ன பானங்கள் ஒரு பானம் ஒரு நாளும் மாற்றி மாற்றி ரெகுலராக ஒரு நூறு நாள் தொடர்ச்சியாக எடுத்துகிட்டு வாங்க.
கண்டிப்பாக நூற்றி ஓராவது நாள் நீங்கள் அதுக்கு அடுத்து பார்க்கும்போது எந்த ஒரு வெயிலும் மழையும் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து அந்த வீசிங்கை உண்டு பண்ணாது. ஏன்னா உள்ளே இருக்கிற கபம் வந்து வெளியேற ஆரம்பிச்சிருக்கும். உங்கள் இம்யூன்ஸ், உங்களோட எதிர்ப்பு சக்தி வந்து நல்லாவே கூட ஆரம்பிச்சிருக்கும். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போது இந்த வெயில் காலத்தில் இந்த மாதிரியான பானங்களை நீங்கள் ஆரம்பித்து, அதே மாதிரி உங்களுக்கு இந்த மாதிரி ரொம்ப வியர்வை வந்ததுக்கப்புறம் ஒரு ரெண்டு நாள் ரொம்ப வே வேர்த்து வேர்த்து வருதுன்னு சொல்லுவாங்க. மூணாவது நாள் பார்த்தா எனக்கு வீசிங் வந்துருச்சுன்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த டைம் நான் சொன்ன சில டெக்னிக்ஸையும் நீங்கள் உபயோகப்படுத்தினீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த வாயில் பஃப் கொடுக்குறாங்க இல்லையா, ஸோ அந்த பஃப் அடிக்கிற அந்த பிரச்சனையிலேருந்து நீங்கள் மீண்டு வரலாம். ஆனால் ரொம்ப ஹோம் ரெமெடிஸ் ட்ரை பண்ணிக்கிட்டே இருக்கக்கூடாது. அது ஒருவேளை உங்களுக்கு ரொம்ப சீரியஸாக இருக்குது வீசிங் அப்படின்னா கண்டிப்பாக உங்களோட மருத்துவரை பார்த்து அதற்கு முதலுதவி எடுத்துக்கோங்க. ஆனால் இந்த ஒரு டெக்னிக்ஸை ஒரு ஃபாலோ பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக நல்ல ஒரு ரிசல்ட். ஏன்னா இது வந்து நம்மளோட பேஷண்ட்ஸ்க்கும் சரி, நம்ம கண்ணு முன்னாடி இந்த மாதிரி வீசிங் வந்தவங்களுக்கும் சரி, இது எல்லாத்தையுமே நம்ம செஞ்சு அவங்களோட வீசிங் ஸ்டாப் பண்ணி கண் முன்னாடி பார்த்த சில விஷயங்கள் தான் நான் இங்கே கொடுத்துருக்குறேன். ஸோ ஏன்னா வீசிங் அப்படிங்கிறது ஒரு சிம்டம்ஸ் தான், அதுக்கு ஒரு பெரிய விஷயங்கள் தேவையில்லை. அந்த இடத்துல அந்த வீசிங்லேருந்து வெளியில் வர்றதுக்குரிய டெக்னிக் தான் நம்மளுக்கு வேணும். ஸோ அந்த ஒரு டெக்னிக் தான் நான் சொல்லியிருக்கேன். அதுலேயும் லைட்டாக அப்படி மூச்சை பிடிச்சி விடுற அந்த ஒரு டெக்னிக் யாருமே அவ்வளோ பெருசாக பண்ணுறது கிடையாது. மூச்சை பிடிச்சா மூச்சு நின்றும், ஏற்கனவே ஜூஸுன்னு இருக்குது அப்படின்னு நம்மளுக்கு தப்பான ஒரு கண்ணோட்டம் இருக்குது. ஆனால் ரொம்ப ரொம்ப டைட்டாக ரொம்ப நேரம் இல்லை, உங்களால் எவ்வளோ நேரம் அப்படி மூச்சு பிடிக்க முடியுமோ பிடிச்சி விடுங்க. அதுக்கப்புறம் அந்த வீசிங் கண்டிப்பாக குறையிறத பார்க்க முடியும். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், நிறைய பேர் இந்த சம்மரில் இதே மாதிரி கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. அவங்க எல்லாருக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மற்றொரு உபயோகமான வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.